வணக்கம். பெண்ணை பெறுதற்கு அவளே கற்பிட திட்டு உண்டாக பெரியது. நானும் இந்நாட்டு மன்னருக்கு மனைவியாக தாரை என்று பெயர் வைத்து சிறு சிறப்போடு வாழ்ந்திருக்கிறேன். யாருங்கே?
எம்மா வணக்கம்மா.
என்னப்பா? நல்லா இருப்பா. என்ன என்னடா
அம்மா, நான் வந்த கதையை விட்டு நான் ஓ பேசுங்கிறேம்மா.
என்னடா?
அம்மா, மன்னர் வரும்படி உத்தரவுமா.
அப்படியா? நான் பார்க்கலாம்.
மன்னர் காட்டா
பாலிசாலி நானே, பலவாலிசாலி நானே.
அப்பா தாலி அறக்கும். என்ன இவ்வளோ கணக்கு கணக்குது அது? உன் சாமான் இவ்வளோ வெயிட்டாகுது, அது எப்படி தூக்குற?
அவனை வாந்தி பே தூக்கம்.
ஆ, என்னது தெரியல?
என்ன அது? என்னடா இது?
அட கம்முனுங்க. இதான் பருப்பு கடின மத்து.
அட படுபாவி, சதிகார பாவி, இதுவாடா மத்து?
இதான் நான் ரொம்ப நாளா தேடி இருந்தேன்.
எதா?
இந்த மத்த எதுக்கு தெரியுமா?
ஆ, அவர் என்ன பாரு, அதுக்கு அவர் போய் கேளு.
என்னன்னு
மத்துன்னு வச்சுக்கோ, அப்படியே பொத்து வரும்னு சொல்லுவாரு.
அவரு தான் சொல்றாரு. என்னன்னு கேளு. எங்க ஆயா கல் சட்டி ஒண்ணுக்குது.
சரின்னு.
எங்க ஆயா கல் சட்டி பழைய கல் சட்டி கொஞ்சம் பெருசாவே இருக்கு.
ஆ,
மாபுரம் பத்து கிலோ பருப்பை வேக வச்சு எங்க ஆயா கல் சட்டில கொட்டி இந்த மத்து குட்டுனா அப்படியே கடைஞ்சி பதினாறு பேருக்கு சாம்பார் வச்சு
ஐயோ சொல்லு கொட்டு. அட மூதேவி மூதேவி, அது சுவையான உணவு, கேட்கப்படாத உணவு.
ரெண்டு ரெண்டு வாழைப்பழம் வச்சாங்க. நல்லா அருமையான சாப்பாடு. ரெண்டு ரெண்டு அப்பளம் வச்சாங்க. நல்லா சாப்பாடு. என்ன ஒன்று குறை அதில், ஒரே குறை தான்.
என்ன என்ன எடு எடு இரு சொல்றாப்பா சொல்லு.
என்ன குறை தெரியுமா? என்ன குறை தெரியுமா? ஒரே குறை, ரசம் தான் தண்ணியா இருந்தது.
ஏய் எதா
ஏய் ஏய், அங்க என்ன பானை வடி விட்டுனுங்கிறீங்க?
இப்படி வை.
ஆ,
நீ வாடா.
ஏய் நீ வாடா.
ஆ ஆ ஆ விட்றா.
ஆ,
அதான் அதான் அதான், இங்க என்ன பீனை வடி விட்டுனுங்கிறீங்க?
நிமித்துறா அவனை.
என்னம்மா என்ன வேடா என்ன வேடா?
பீனை வடி விட்டு இருந்தீங்களா? பீனை வடி, பீனை வடி.
ஆம்பளை வா, இப்ப தாண்டா, இப்ப தாண்டா வேலை கட்டுது.
ஏய், நல்லா துணி துவைச்சுங்க அம்மா,
நான் என்ன என்ன என்னப்பா என்னப்பா
நல்லா துணி துவைச்சு நிக்கிறிய.
இரு இரு இரு.
நான் என்ன என்னடா சொல்றேன்?
ஏய், அப்படின்னா வந்தானா அவன்?
அதான் அதான் துவைக்கிறான் விடாம.
காட்டு காட்டு, நல்லா காட்டு.
என்ன இது?
ஆச்சரி போயிடு என் தாலி.
டேய்,
நானா நானா போட்டியா? நானு தாலி கட்டினுக்கிறதுக்கு
ஐயோ ஐயோ, என்னடா இவன்?
ஆம்பளை தெரியலாமா?
டேய்,
அது தாலி ஒரு கட்டின்னு வந்துடணும் நான்.
எங்க எங்க?
யார் உனக்கு கணவர்?
தெரிய தாலி அறுத்துட்டு போயிடுறான்றாரு.
ஐயோ
டேய் டேய்,
ஆடு வேற ஆடு
இன்னும் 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 சீமா.
என்னது சீமனா?
சீமான்றானா?
ஆ ஐயா ஐயா ஆ ஐயா ஐயா என்ன ஆச்சு?
நான் உனக்கு சீமானா?
சும்மா அச்சு போட்டு நிற்கிறியா? அதான் வந்து கேட்கலான்ட்டு வந்துக்கிறேன் நான்.
சரி, என்ன ஆயிடுச்சு? என்ன ஆடுற என்ன ஆச்சு?
அது கீ வந்துச்சு. அது கை கைய
என்னம்மா? ஐயே ஐயே ஐயே,
இதுதான் ஆடு தெரியுமா?
அதான் பீக்கில் போன பாரு.
ஆ எதுலப்பா?
பீக்கில் பீக்கில் பீக்கில்.
பே பேக்கலையா?
ஆ
அது அப்படின்னா என்ன?
அதான் அது ட்ருன்னு போகல. அந்த போண்டா வண்டி எது சொல்லுவாங்க அந்த வண்டி பேர் என்ன?
டேய் பாரு, வாடா நீ. டேய், என்ன
டேய் பைக்கு பைக்கு ஹீரோ ஹோண்டா ஹீரோ ஹோண்டா ஹீரோ ஹோண்டா ஆ குண்டா
என்னண்டா அண்டாவா?
இல்ல பித்தளை.
ஆ
ஆ மாத்தி மாத்தி சொல்றாயா?
அதான் அது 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 அதுல போய் தான் உச்சின்னு வந்த கையை.
ஆ வாடாப்பா.
அதுல தான் போவார் அவரு போண்டா வண்டியில.
எதுல? அடா போடா போண்டாவா?
ஆ போய் கை வச்சு வந்துக்கிறான்.
ஏதோ ஓண்டான்றா நீ போண்டா என்னடா டேய்?
ஆட்டுது அப்படியே. ஆ
ஏய், இப்ப கையை என்ன நிமித்த முடியாதா?
அது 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 நிமிராது. அது அது டிக்டர் சொல்லி அமிச்சான்.
யா
அது அப்படியே தான் பாரு.
யாருப்பா?
டிக்டர் டிக்டர்
யாருமா? யாரு யாரு யாரு?
அது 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 வாய அதை புட்டா அது வாயண்டா.
இப்போ நிமிர்ந்து பாரு. என்னதா
என்ன என் பேரு?
அவன் பேர் என்ன? டிக்டர். அது பேர் என்ன? அது அது குத்தவன் எடுத்துன்னு வந்து அவரு அது அவர் பேர் என்ன?
டாக்டர் ஊசி டாக்டர்.
அது சொல்லு அவர்கிட்ட. அது அது
அது நான் அவன் தொடர்ந்து விளக்கணும்.
ஆ நல்லா நீ பாரு உங்களுக்கு தெரிய மாட்டேன் அவனுக்கு.
சரி, டாக்டரா? நான் நான் ஏதோ வேற என்ன சொல்றேன், வேற என்ன பண்ண
குத்துவாங்களே அதான்.
நல்லா குத்துவாங்க.
ஆ அது நிர்சு.
வா ஊசி. ஓ நர்ஸு வந்து குத்த போறானா?
ஆ நிர்சு
என்னப்பா?
நர்ஸுக்கு போய் குத்த போறானா?
நிர்சு நிர்சு.
என்னம்மா? நிமிஷா அட வாந்தி பேதி சூப்பா சரியா சொல்றா.
ஆ என்ன அதான் என் வாயில நூய மாட்டேது. நீ தான் சொல்லலாம்.
நான் சொல்றது நீ எதுக்கு வந்தா?
அதான் எப்படி வாயில நீ சொல்ல.
டேய் வாயண்டா டேய்.
ஏய் யாருடா?
அவன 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 அவன
யார் யார் யார்?
அவன் உன்ன சொல்ல மாட்டான்டா.
எவனடா? எவனா எவனா?
அவன் உன்னை சொல்ல என்ன சொல்லின்னு அவன்.
ஆ
அது
என் மிச்சம் அவன்
ஆ
யாரா?
என் மிச்சம்.
மச்சான் மச்சான் இல்ல மச்சான்.
டேய், நான் ஏன்டா வந்தேன் எப்பா டேய்? ஏன் என் உயிரை வாங்கத்தே வரியா நீ?
ஏன்னா தமிழ் தமிழ்.
ஏப்பா டேய், ஏப்பா டேய்,
நீ வாடா டேய், நீ வாடா.
ஏன்டா அப்படியாடா?
நான் உத வாங்கிட்டீங்க.
நீங்க நில்லு. என்னப்பா என்ன இது?
இந்த ட்ரெஸ் ஜில்காம் புலக்கான் ட்ரெஸ் இது.
கடவுளே கடவுளே, என்னம்மா
சிலிக்காம் புழுகான் ட்ரெஸ்ஸா?
ஜில்காம் புலக்கான் புலக்கான்
இருக்கா? ஆமா,
ஏண்டா இது எந்த கடையில் எடுத்தா?
இது. இந்த வீல நோய் மாட்டு என்ன பண்ணுவான்?
என்னது?
வீல நோய மாட்டு.
அவன் வாயில நோயிலன்றான், வீல நோயிலடா. அவன் வாயில நோயில நான் என்ன பண்றது அப்படின்றான்.
கொடுமை, உங்க கொடுமை. ஏய் என்ன இது?
அஜா அவன் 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 தேவலை என் பிச்சனுக்கு வரான். அவன் அங்கே நிற்க சொல்ல என்னை அவன் கிளாக்கிறான் அவன்.
அடடே, உன் பிரச்சனைக்கு வரணும் இல்லையா?
கிளாக்கிறானா
ஆ அவன் சும்மா கிளை. ஏய் உம்மால நான் உன்னை அச்சுனா மீனாங்கன்னே அடிச்சு போயிட்டேன். டேய் மிச்சான் எவ்வளோ மிரியாது கொடுப்போனோ அவ்வளோ மிரியாது தான் கொடுப்பேன். மலை அடியில் பூந்துட்டுனா மானாங்கன்னே அடிச்சு கலாச்சிருவேன் நான் நான்.
மிச்சானா? டேய் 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 அம்மா டேய்
அத்தா நீ எப்படி என்ன அடிப்ப? நீ கையை இப்படி வச்சு ஆட்டிக்கிறான்,
அதான் அதான். ஏய் யாரு என்ன தெரியுங்க மூஞ்சியெல்லாம் வச்சிரும் உனக்கு.
ஒருத்த அடிக்கிறானப்பா.
ஏய் ராஜா, அந்த கையில அடிய போடா.
வச்சிடலாம் வச்சிரு.
என்னடா என்ன
என்ன மூஞ்சியெல்லாம் வச்சு கீ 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 சாமிச்சிருவேன் உன் மூஞ்சில என் பூலாம் விட.
என்னத்தா
டேய் டேய்
அதான் பூரா பூரா நாள.
பூரா
ஆ அதான் அதான்
என்ன விடா
ஆ பூரா பூரா
என்ன விட போறா?
பூரா.
பூராண்டா. பித்தாட்டி காப்பா போகுதாப்பா அவன்.
என்னப்பா எத்தனை
பித்தாட்டி காப்பா போகுது அவன்.
பத்து வாட்டி காப்பான் போல. என்ன விட போறா?
எடப்பா? டேய் சரியா, நான் தெரியாதாங்கிறான்.
பூராண்டா. அடே
ஆ
இவன் பேசுறது மொத்தம் உனக்கு எப்படி தெரியுது?
அவன் ஏன்னா என் மச்சான் இல்ல அவன்.
நாங்க ரெண்டு பேரும் ஒரே பீக்கில் போவோம், ஒரே பீக் கராத்த கட்டி
என்ன இது? என்ன படம் காட்டுறாங்க.
தாண்டி
யாரா யார் வா.
ஏன்னா இங்க மாயத்தை கூ ஊத்துவாங்க ஊர்ல.
ஆ ஆ டேய் டேய் அட
மாரியாத்த கூவி ஊத்துறாங்களா சொல்லு.
ஏய் மாராட்ட கூழ் ஊத்துவாங்க.
யாரா நீ வேற.
ஜங்கம்மா வாசம் ஆடுறவங்க வந்து திருட வாசம் ஆடுவாங்களா? அது மாதிரி ஆடுறான் பாரு.
மீனாலே ஆடி கடைச்சிரும் நான்.
டேய் என்ன ஆட இது?
மேல
இதா
அதான் சொன்னா
ஆ.
இதான் பேஷன் இது. ஆ இப்படி பேஷன் இதுனா.
யாரும் வாங்கம்மா.
சுவாமி, மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை துணைப்பதற்கு.
வாங்க.